மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண aanmeegam Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போ வாங்க, பிறக்கப் போகின்ற நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதன் காரணமாக உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொலியில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி உங்கள் ராசிக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோன்னா, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், சுகஸ்தானத்தில் கேது பகவானும், ரணருண ரோகஸ்தானத்தில் புதன் பகவானும் சூரிய பகவானும், பாக்கியஸ்தானத்தில் சனி பகவானும், தொழில் ஸ்தானத்தில் ராகு பகவானும், அயன சயன போகஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரமடைந்த நிலையிலும் சஞ்சரித்து வருகின்றனர். இந்த கிரக நிலை காரணமாகவும் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து இருப்பதாலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். நண்பர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். தெய்வ பக்தி அதிகரிக்கும். எடுத்த செயலை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பண புழக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் உறவினர்களிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி சுமூகமான உறவு ஏற்படும். வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். சிலருக்கு புதிய வீடு வாகனம் வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்தை பார்வையிடுவதால் குடும்ப பெரியவர்களும் நண்பர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். பெண்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் எச்சரிக்கையாக இருங்கள். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். ஒருவரை ஒருவர் இந்த காலகட்டத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. சகோதரர்கள் வகையில் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். குழந்தைகளால் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியம் முடிவதில் தாமதம் ஏற்படும். வழக்குகளில் பொறுமையை கடைபிடிப்பது மிகவும் அவசியம். சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரித்து ஆறாம் இடத்தை பார்வையிடுவதால் அலுவலகத்தில் பணி சுமை ஏற்படும். மனதில் சோர்வும் உடல் அசதியும் உண்டாகும். இருந்தாலும் உயர் அதிகாரிகள் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பது ஆறுதல் தருவதாக இருக்கும். சிலருக்கு திடீர் இடமாற்றமும் பணி மாற்றமும் ஏற்படக்கூடும். எதிர்பார்க்கும் சலுகைகள் கிடைப்பதில் தடை தாமதம் ஏற்படும். உங்கள் ராசிக்கு சனி பகவான் ஒன்பதாம் இடத்திலிருந்து பதினொன்றாம் இடத்தை பார்வையிடுவதால் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழ்நிலையே காணப்படும். உழைப்புக்கு ஏற்ற ஆதாயம் உண்டாகும். பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலை காணப்படும். இருந்தாலும் மறைமுக பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டி வரும். டிசம்பர் மாதத்தின் இறுதியில் சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்து வருவதால் பண வரவு கணிசமாக உயரும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் வாய்ப்பு உண்டாகும்.
மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எதையும் சாதிக்க வேண்டும் என்ற மன உறுதி ஏற்படும். பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்வையிடுவதால் பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். பிரிந்திருந்த தம்பதி ஒன்று சேருவார்கள். சிலருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். குடும்பத்துடன் விருந்து விசேஷங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு கிடைக்கும். உறவினர்களால் உதவியும் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் தாயின் உடல் நலனில் அக்கறை செலுத்துவது அவசியம். உறவினர்கள் வகையில் சற்று பக்குவமாக நடந்து கொள்வது நல்லது. வெளி வட்டாரத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும். வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். சகோதரர்களால் ஏற்பட்ட சங்கடங்களும் தொல்லைகளும் நீங்கும். பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்தை பார்வையிடுவதால் எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படக்கூடும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றி நிம்மதி பெறுவீர்கள். பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவானும் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் ராகு பகவானும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகும். அலுவலகத்தில் இதுவரை இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலை மாறும். உங்கள் பணிகளில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கும். நிர்வாகத்தினரிடம் எதிர்பார்த்த கோரிக்கைகள் நிறைவேறும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து பதினொன்றாம் இடத்தை பார்வையிடுவதால் அரசாங்க வகையில் கிடைக்க வேண்டிய அனுமதிகள் கிடைப்பதில் தடை தாமதம் ஏற்படும். பிப்ரவரி மாதத்தின் தொடக்கத்தில் உங்கள் ராசிக்கு சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்து பதினொன்றாம் இடத்தை பார்வையிடுவதால் அனைத்து விஷயங்களிலும் பொறுமையுடன் செயல்பட வேண்டியதாக இருக்கும். புதிய முயற்சிகளில் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்படுங்கள். பண வரவு அதிகரிக்கும். புதிய பொருள்களின் சேர்க்கை உண்டாகும். சிலருக்கு பயணங்களும் அதன் மூலம் ஆதாயமும் ஏற்படும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். இருந்தாலும் குடும்பத்தில் அடிக்கடி வீண் விவாதம், கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதன் மூலம் இந்த பாதிப்புகளை தவிர்த்து கொள்ளலாம். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் அயன சயன போகஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரமடைந்த நிலையிலும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலையே காணப்படும். பணிகளில் உற்சாகமாக ஈடுபடுவீர்கள். உயர் அதிகாரிகள் உங்கள் ஆலோசனைக்கு உரிய அங்கீகாரம் கொடுப்பார்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கும். உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் ஏற்றுக்கொள்ளப்படும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட விற்பனையும் லாபமும் பல மடங்கு கூடுதலாக கிடைக்கும். மிருகசீரிடம் மூன்று நான்காம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைவதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். விரயஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் செலவுகள் கட்டுப்படும், அலைச்சல் குறையும், செயல்களில் ஏற்பட்ட போராட்ட நிலை மாறும்.
உங்கள் ராசிக்குரிய பாக்கியாதிபதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து ஆட்சியாக சஞ்சரிப்பதால் நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி முடிப்பீர்கள். தெய்வ அனுகூலமும் பெரியோர்களின் ஆசீர்வாதமும் கிடைக்கும். இதுவரை ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். உங்கள் ராசிநாதன் ஆறாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் பூமி சம்பந்தமான விவகாரம் முடிவிற்கு வரும். ஒரு சிலருக்கு புதிய இடம், வீடு வாங்குவீர்கள். வரவு பல வகைகளிலும் அதிகரிக்கும். செய்து வரும் தொழிலில் முன்னேற்றம் அடையும். எதிர்பார்த்த ஒப்பந்தமும் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைவதால் நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்ளும் காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்து வருவதால் செய்து வரும் தொழிலில் முன்னேற்றம் அடையும். பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருந்து லாபத்தை உண்டாக்குவார்கள். தொழில் ஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரித்து வருவதால் வம்பு வழக்குகள் என்றிருந்த நிலையில் மாற்றம் உண்டாகும். புதிய ஒப்பந்தம் உங்கள் கைக்கு வரும். வெளிநாட்டு தொடர்புடைய முயற்சி பலிக்கும். விரயஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் செலவுகள் கட்டுப்படும். எதிர்பார்த்த பணம் உங்கள் கைக்கு வரும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். நண்பர்களால் லாபம் உண்டாகும். உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைவதால் முன்னேற்றமான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும். உங்கள் நட்சத்திரநாதன் விரயஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த நிலையில் வக்ரமடைந்து இருப்பதால் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். பொருளாதார ரீதியாக இருந்த சங்கடம் படிப்படியாக குறையும். இந்த நேரத்தில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைவதால் உங்கள் செல்வாக்கு உயரும். தடைப்பட்டு வந்த முயற்சிகள் வெற்றியாகும். பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்ப்பதால் நினைப்பதையெல்லாம் நடத்தி கொள்ளக்கூடிய நிலை ஏற்படும். தைரியமாக செயல்பட்டு உங்கள் பணிகளில் லாபம் காண்பீர்கள். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். உடலை பாதித்துக் கொண்டிருந்த நோய் நொடி நீங்கும். உங்களுடைய செல்வாக்கு உயரும். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரிப்பதால் வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உங்கள் முன்னேற்றத்திற்காக ஓய்வு உறக்கமின்றி உழைப்பீர்கள். உங்கள் முயற்சிகளில் நீங்கள் எதிர்பார்த்த ஆதாயத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் காண முடியும். புதிய இடம் வாங்கும் முயற்சி, வாகனம் வாங்கும் முயற்சி வெற்றியாகும். நன்றி, வணக்கம்.